வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, deadpool and wolverine உலகமெங்கும் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் நம்ம ராயன் கூட மோதிக்கிட்டு இருக்கு. அந்த படம் வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அது எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த deadpool and wolverine இந்த படத்தோட ஒன்லைன் என்னங்கிறத பார்த்தோம்னா, நம்ம வேட் வில்சன் அவர் தான் deadpool. அவர் வந்து லைஃப்பில் வந்து இப்போ ஓரளவு பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கார். பட் வந்து அவர் ஏதோ சர்வ் பண்ணணும், இல்லை அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு சூப் சுப்பீரியராக தெரியணும், அது இதுன்ட்டு ஆசைப்பட்றாரு. அதுக்காக வந்து அவெஞ்சர்ஸில் சேர்றதுக்கு ஆசைப்பட்றாரு. அப்புறம் எல்லாத்துலேயும் அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து யூஸ்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாரு. இதே டைமில் wolverine இருக்கார்ல, அதாவது செத்து போனார் லோகன் படத்தில் எக்ஸ்மேன், அவர் தான் வந்து இவர் இருக்கிற யூனிவர்ஸோட ஆங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இழந்துட்டனால, அவர் செத்து போயிட்டனால இவர் இருக்கிற யூனிவர்ஸே வந்து வேனிஷ் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டெட்பூலுக்கு அந்த wolverine இருக்கார்ல, வேற வேறு வேரியன்ட்ஸ் இருப்பாங்கள்ல, வேற ஒரு மல்டிவர்ஸில், அவங்களோட உதவி தேவைப்படுது. அதனால வந்து இவர் ஒரு வேற ஒரு வேரியன்ட், வேற ஒரு வெர்ஷன் ஆஃப் wolverine வந்து தேடி போகிறாரு. அப்படி தேடி போவையில் ஒரு ஒஸ்டான ஒரு wolverine இருக்கார். இருக்கலே ஒஸ்டான, அதாவது ஃபெயிலியரான wolverine இருக்கார். லைஃப்பில் எதுவுமே வந்து நிறைய பேரை கைவிட்ட, நிறைய பேரால் வெறுக்கப்படுற ஒரு wolverine வந்து தேடி பிடிக்கிறாரு. அவரோட உதவி மூலமாக இவரோட யூனிவர்ஸை சேவ் பண்ணாரா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட ஒன்லைன். இப்போ இந்த படத்தில் உள்ள நிறைகுறைகளை பார்த்துருவோம். நிறைகள் என்னங்கிறத பார்த்தோம்னா, இந்த படத்தில் மொத்தமாக வந்து மார்வலுக்கே உண்டான விஷுவல் எஃபெக்ட்டுக்கான அந்த மாயாஜாலங்கள், ஃபைட் சீன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் ஸ்பெஷல் ஆடட் அட்வான்டேஜ் என்னங்கிறத பார்த்தோம்னா, deadpool ஃப்ரான்ச்சைஸில் எப்போவுமே வந்து அவங்க ஆர் ரேட்டட் தான். ரொம்ப ரத்தம் தெறிக்க தெறிக்க க்ரியேட்டிவாக வயலன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ப்ரூட்டலாகவும் தெரியாது, ரொம்ப அருவருக்கத்தக்க அந்த அந்த வகையிலையும் தெரியாது. அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஏஸ்தட்டிக்காக பண்ணுவாங்க அந்த வயலன்ஸையும். அந்த ரத்தம் தெரிக்குதுன்னா அதில் ஃபாண்ட்டு ஏதாவது அனிமேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி இந்த மாதிரி க்ரியேட்டிவான விஷயங்கள் இதுலேயும் இருக்குது. அதே மாதிரி மியூசிக், படத்தில் வந்து மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைக் மேபி வந்து நிறைய சாங்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆல்ரெடி வந்த சாங்ஸ் வந்து ரீயூஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த படத்துக்குனே வந்து கம்போஸ் பண்ணி பண்ணியிருக்காங்களாங்கிறது தெரில. நிறைய ஃபைட் சீன்ஸ், அப்புறம் நிறைய ஸ்லோ மோஷன்ஸ் வாக்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் வந்து நம்ம தமிழ் படங்களை பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி நிறைய இடத்துல ப்ளேஸ் பண்ணுறாங்க. பார்க்க நல்லா இருக்குது. இந்த deadpool சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் வால் பிரேக் பண்ணி நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி காமெடிகளும் இதில் உண்டு. இதில் வந்து நிறைய வேரியன்ட்ஸுங்கிறப்போ மல்டிவர்ஸ், அந்த டெட்பூலுங்கிற ஒரு முத முதல்ல வந்து marvel studios, அதாவது marvel எம்சியூ, marvel சினிமேட்டிக் யூனிவர்ஸ்குள்ளே வராருங்கிறப்போ அந்த கேரக்டர்ஸ் வச்சு கா காமெடிஸ் வருது, நிறைய கேமியோஸ் வருது. நீங்கள் கணி கணிக்க முடியாத கேமியோஸ் வருது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நீங்கள் இந்த ஸ்பைடர்மேன் பார்த்துருப்பீங்களா கடைசியாக வந்துச்சுல நோவே ஹோம், அந்த படத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வேறு வேறு வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வேறு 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 யூனிவர்ஸ்லேருந்து ஸ்பைடர்மேன்ஸ் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துலேயும் வந்து நிறைய பேர் வர்றாங்க. ரொம்ப அந்தளவு இல்லைனாலும் ஓகே, நம்ம சர்ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி விஷுவல் எஃபெக்ட்ஸ் அது பங்கம் பண்ணிட்டாங்க. மார்வலில் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு அந்த இன்கன்சிஸ்டன்சி தெரிஞ்சதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. என்னடா marvel முன்னாடி எப்படி இருந்துச்சு, விஷுவல் எஃபெக்ட்லாம் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் படம் காட்ஸிலா மைனஸ் ஒன் வந்து விஷுவல் எஃபெக்ட் வந்து நாமினேட்டாகி அடிச்சுட்டு போயிருச்சே ஆஸ்காரில் அப்படின்ட்டு நிறைய பேர் குமுறிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ deadpool வந்து ஒரு பழைய marvel படங்கள் பார்த்துருப்போம்ல, ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த குவாலிட்டியை வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. மற்றபடி ஆக்டர்ஸோட ஆக்டிங், மிஸ்டர் ரயன் ரெனால்ட்ஸ் அவர் வந்து சும்மாவே அவர் பண் பண்ணுற படங்கள் வந்து எப்படி எப்போவும் வந்து காமெடியாக தான் பண்ணுவார். கிட்டத்தட்ட ஒரு அவரோட ரியல் லைஃப் கேரக்டர் வந்து ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் அவரோட படங்களே வந்து நடிச்சிட்டு இருப்பார். இந்த படமும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் கழிச்சு நம்ம ஹியூக் ஜாக்மனை வந்து திரும்ப எக்ஸ்மேனாக பார்க்குறோம். ஒரு லோகனில் வந்து சோ சோகமான ஒரு எண்டிங்கை கொடுத்துட்டு இப்போ அவரை திரும்ப பார்க்குறோங்கிற ஒரு இதுவே வந்து marvel ஃபேன்ஸுக்கு வந்து marvel காமிக் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட்டு தான். கிட்டத்தட்ட எக்ஸ்மேன் ஃபேன்ஸ், wolverine ஃபேன்ஸுக்கு அது மிகப்பெரிய ட்ரீட்டு. இதெல்லாம் நடக்கவே நடக்காதான் நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு தீனி மாதிரி அமைஞ்சிருச்சு இந்த படத்தில். மற்ற ஆக்டர்ஸும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நான் ஆக்டர்ஸ் பேர் சொன்னாலே வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஸ்பாய்லர். ஸோ நான் அதை அப்படியே அவாய்ட் பண்ணிடுறேன். இந்த படத்தில் உள்ள குறை அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தோம்னா, முன்னாடி கம்பேர் முன்னாடி பார்த்தோம்ல ரெண்டு deadpool படம், deadpool ஒன் டூ இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து அந்த ஃபைட் சீன்ஸாக ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரியும் அந்த வயலன்ஸ் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த பிளட் வந்து தெரிக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த மார்வலுக்கு வரும்போது உங்கள் பிஜி தேர்ட்டின், அதாவது பதிமூணு வயசுக்கு மேலே உள்ளவங்க கொஞ்சம் கிட்ஸ் பார்க்குற மாதிரி எடுப்பாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மைல்டான வயலன்ஸ் தான் இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு இருந்துச்சு ஆனால் அந்தளவுக்கு இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீல். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த கதையாகவே பார்த்தோம்னா பெரிய வில்லன் ஆன்டகனிஸ்ட்டுங்கிறப்போ பெரிய வில்லனாக யாரும் இல்லையோன்னு தோணுச்சு. அதான் marvel எல்லா எல்லா யூனிவர்ஸும் எல்லா மா marvel காமிக்கை பேஸ் பண்ணி எல்லாரையும் வந்து இணைச்சிட்டாங்க. இவன் வந்து ரீபூட் பண்ணதெல்லாம் வந்து இவன் இவன் வந்து இவன் வேறு வேற ஒரு யூனிவர்ஸில் இருக்க இவன் ஸ்பைடர்மேன், இவன் வந்து வேற ஒரு யூனி யூனிவர்ஸில் இருக்க டேர் டெவில் அது இதுன்னு பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அடுத்தடுத்து ஈவெண்ட் ஃபில்மாக இருக்கும். ஈவெண்ட் ஃபிலிம்னா நம்ம பார்த்துருவோம்ல, லியோவில் வந்து விக்ரம் வருவாரா, டெல்லி வருவாரா, ரோலெக்ஸ் வருவாரான்னு எதிர்பார்க்கையில வந்து நெப்போலியன் அவரை கூட்டு வந்து நிப்பாட்டும் போது எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல் தான் வந்து ஸ்பைடர்மேன் வருவாரா, டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வருவாரா, அது இதுன்னு நம்ம எதிர்பார்க்கையில இல்லை இவன் வருவான் அவன் வருவான்ட்டு ஏ இவனெல்லாம் யாரா கூப்பிட்டாங்கிற ஃபீல் கூட நிறைய பேருக்கு வரலாம். அந்த மாதிரி எத்தனை நாளைக்கு அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஸ்பைடர்மேன் அது முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சு வரிசையாக வந்து marvel படங்களை இவர் வருவார் அவர் வருவார்ன்ட்டு ஒரு ஈவெண்ட் ஃபில்ம் கிட்டத்தட்ட அவெஞ்சர்ஸில் வந்து எவ்வளோ super heroes, favourite super heroes இருப்பாங்க, அவங்களாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கும்போது அதே மாதிரி தான் டெட்பூல்லையும் வந்து சரி முத முதல்ல யூனிவர்ஸ்குள்ள வரும்போது எக்ஸ்மேன்லேருந்து நிறைய பேர் வருவாங்க அது இதுன்னு பார்க்கல அந்த கேமியோஸ் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்டா இங்கே பார்த்தா இங்கே எடுத்த கல்கி படத்துலேயே அவ்வளோ கேமியோஸ் இருந்துச்சு, என்னடா அவ்வளோ லிமிட்டடாக எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. மற்றபடி எனக்கு குறைகள் வேறு எதுவும் படல. அந்த வில்லன் கேரக்டர் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிருக்கலாம், வேறு ஏதாவது அடுத்த பாட்டுக்கு லீடாக கொடுத்துருக்கலாம். பார்த்தோம்னா கடைசியில் வந்து போஸ்ட் கிரெடிட் சீன் கூட இல்லை பெருசாக. அதுவும் வந்து ஒரு எப்போவுமே யூஸ்வலாக marvel படங்கள் முடியும் போது ரெண்டு கிரெடிட் சீன் போடுவாங்க. அதில் வந்து ஒன்று மேக்கிங் சீன் மாதிரி ஒன்று போட்டு விட்டாங்க. அந்த மேக்கிங் சீனுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பாருங்களேன். எப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கைவிட்ட படங்கள் இருக்குல்ல, marvel காமிக்கை பேஸ் பண்ணி ஃபென்டாஸ்டிக் ஃபோரே ரெண்டு வந்துருச்சு, எலக்ட்ரான் ஒரு படம் வந்துடுச்சு, பிளேடுன்னு ஒரு படம் வந்துடுச்சு, இந்த அப்புறம் எக்ஸ்பேண்ட் யூனிவர்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க கைவிட்டு நிறையா அவங்களுக்குள்ள ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், ரைட்ஸ் இஷ்யூஸ் அந்த மாதிரி வந்து அதை கைவிட்டாங்க. அது போய் ரீபூட் பண்ணிலாம் எடுத்தாங்க. ஆனால் என்னென்னா இதை இதோட மேக்கிங் வீடியோஸ்லாம் போட்டு காட்டுறப்போ இதெல்லாம் வந்து என்ன நமக்கு என்ன புரிய வைக்கிறாங்கன்னா, இனிமேல் வந்து இவங்களும் வந்து இந்த யூனிவர்ஸ்குள்ளே இருக்காங்க, வேற ஒரு வேறு வேறு யூனிவர்ஸில் இவங்க வந்து வேரியன்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஸோ இனிமேல் எல்லாமே marvel யூனிவர்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்களா என்னங்கிறது புரியல. அப்புறம் கடைசியாக ஒன்று ஒரு ஃபன்னியான ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் தான். மற்றபடி வந்து அடுத்து என்ன நடக்கும், அடுத்து இந்த யூனிவர்ஸ் எப்படி போக போகுது அப்படிங்கிற நோக்கத்தில் இல்லை. ஸோ இந்த படம் வந்து ஸ்ட்ரிக்ட்லி ஃபார் அடல்ட்ஸ் தான் வந்து ஆர் ரேட்டட், அங்கே ஆர் ரேட்டட், இங்கே வந்து ஏ சர்டிஃபைடு மூவி. எனக்கு அந்த அதில் என்ன ஒரு கம்ப்ளைண்ட்னா, அதான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு, ஆப்வியஸாக அடல்ட்டுக்கான மூவின்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஏன் அங்கே வந்து பீப் பண்ணி சப்டைட்டில் கூட அந்த ஸ்டார் ஸ்டார் ஸ்டாராக போட்டு விட்டு இது பண்ணி விடணும், மியூட் பண்ணணும் அவங்க பேசுகிற கஸ் வேர்ட்ஸ் எல்லாம். நாங்கள் கெட்டுருவோமா, இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவோம்னா எனக்கு எனக்கு புரியலை. ஸோ அது அது அடுத்தடுத்த படங்களில் சரி பண்ணிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஓகே, that's it. அவ்வளோதான் வந்து deadpool and wolverine படத்தோட ரிவ்யூ. படத்தை வந்து கண்டிப்பாக தியேட்டர்ஸில் போய் செக் பண்ணுங்கள், த்ரீ டியில் பாருங்கள், ஐமேக்ஸில் பாருங்கள். காசு இருக்கிறவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நன்றி, வணக்கம்.